ஐயா சகாயத்துட்டு போய் வாங்கய்யா, நல்லா இருப்பியா வாங்கய்யானா நான் வந்து என்ன சொல்ல சார், என்ன பேசுறது, பேசுறதுக்கு ஏதாவது மிச்சம் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன். அப்படி எல்லாத்தையும் பேசிட்டியே, உங்களுக்கு போடாத ஓட்டை எனக்கு என்னையா போடுவா, என்னை விட்டு தயவு செய்து நல்லா இருப்பேன்றார். நானும் 2-3 தடவை சந்திச்சு கூப்பிட்டு பார்த்தேன். ஐயா சரி நல்லா இருப்பேன், என்னை விட்டுருக்காரு, எனக்கு நம்பிக்கை எனக்கு சரி வராது ஐயா, நீங்களே இப்படி சொன்னா அப்படின்னு. வேற யார் ஐயா சரி, நீங்க தான் செஞ்சாகணும், நான் உங்களை குறைச்சு சொல்லலை, எனக்கு நான் வரலை, என்னை விட்டுருங்கன்ட்டார். அந்த அளவுக்கு படுத்திட்டாங்க. இப்ப சகாய ஐயா என்ன வேலை பார்க்குறாரு, எங்கே இருக்காரு, யாராவது சொல்லுங்க, தெரியாது. ஏன்? நேர்மையை மறைத்து வைக்க வேண்டிய தேவை இந்த நேர்மையற்ற ஆட்சியாளர்களுக்கு இருக்குது. பயன்படுத்தி இருக்கணும்ல, பயன்படுத்தி இருக்கணும்ல. ஐயா என்று என்ன சொல்றாரு, ஒரு தடவை பேசு போய் அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, அவர் மது கடைகள், மது டாஸ்மாக்குக்கு அதிகாரியா போட்டாங்க. அவர் பார்க்காத வேலை கிடையாது. கூட்டுறவுக்கு போனார், கோட்டை எல்லாத்துலேயும் வேலை செஞ்சார். கடைசியாக இந்த டாஸ்மார்க் அதிகாரியை போட்டதுக்கு ஒரு பகுதியில் கடை வியாபாரம் குறைஞ்சிருச்சு. 2 மாசமா வியாபாரம் இல்லை. இவர் என்ன செய்யறது, இந்த சூப்பர்வைசன் சொல்லணும்னா மேற்பார்வையிட போறார். போய் என்னங்க ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா, அந்த விற்பனை மேலாளர்கள்லாம் ஐயா ஐயா ஒரு ஐயா இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்கிறங்க ஐயா, ஒரு வாரம் பொறுத்துக்குங்க, இந்த 2 மாத இழப்பை, இந்த ஷார்ட்டேஜை அப்படியே ஈடு கட்டிடுவோம் ஐயா. எப்படி ஈடு கட்டுவீங்க? 2 மாதத்தை ஒரு வாரத்துக்குள்ள எப்படி ஈடு கட்டுவீங்க ஐயா? அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் கல்லூரி திறக்க போறாங்க ஐயா, கல்லூரி திறக்க போறாங்க, 2 மாசத்துல இந்த வியாபாரம் அடிச்சு வந்துருவோம் ஐயா. அப்ப அப்படியே அவர் சொல்றாரு, நான் என்ன செய்யறதுனே தெரியல, கல்லூரி திறந்தா டாஸ்மார்க் வியாபாரம் கூடிரும்னு சொல்றாரு அந்த விற்பனை மேலாளர். என் பிள்ளை படிக்க போகுதா குடிக்க போகுதான்னு பதறிட்டேன் சீமான்றார். எங்க கொண்டு நிறுத்திட்டாங்க பாருங்க. எங்க கொண்டு போய் அவன் 2500 தடுப்பணை கட்ட போராடுகிறான், இவர் 3500 மதுக்கடையை திறக்க போராடுகிறான். ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி போய் அங்கே போய் ஒரு வழக்கு போடுது உச்சநீதிமன்றத்தில், இந்த தேசிய நெடுஞ்சாலையில் இருக்க மதுக்கடைகளை மூடணும்ட்டு. ஏன் மூடுங்கன்னு உத்தரவு போட்டுருச்சு. எப்படி மூடுறாங்கன்னா நல்லா கவனிச்சுக்கணும். இந்த தேசிய நெடுஞ்சாலையை பார்த்தபடி இருக்கிற கதவு இருக்குல்ல, இதை அடைச்சிட்டு அந்த அடக்கொடுமையே, இது இப்படியெல்லாம். அது என் பங்காளி வடிவேல் சொன்ன மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்க இவருக்குடா. அது கொடுமைனா இவங்களை வாரி ஒரு கொடுமை. அது ஐயா விஜயபாஸ்கர் ஐயாட்ட கேட்குறாங்க, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட, கொசு கடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது பொதுப்பணித்துறை, கொசு கடிச்சாதான் சுகாதாரத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை எடுத்துக்கணும். அப்படின்னா கொசு கடிக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கிறோம். கொசுவே அற்ப கொசுவை ஒழிக்க முடியாதவங்க ஊழலை ஒழிக்கிற லஞ்சத்தை ஒழிக்கிறேன்னு பேசிட்டு இருக்கான். கேவலம். நாடை குப்பை மேடாக்கிட்டாங்க. அவர் பிரதமர் பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்குவோம். அதை நான் சொல்லணுங்க, நீங்க செய்யணும். நெகிழி என்கிற பாலித்தீன், குழைமம் என்கிற பிளாஸ்டிக், இது பேன், தடை என்று உத்தரவு போடணும். மக்கள்லாம் மழை நீரை சேமிங்க, மக்கள்லாம் மழை நீரை சேமிங்க. நீங்க எங்க போறீங்க? இங்க வாங்க. நீங்க எங்க போறீங்க? மக்கள்லாம் மழை நீரை சேமிங்க. அவரே சொல்றாரு 2022 எல்லாருக்கும் வீடுங்கிறாங்க. அவங்களே வீடு இல்லாதவன் எங்கன்னு போய் உட்கார்ந்து சேமிப்பேன்? தலைமுடியில சேமிச்சுப்பானா? வேட்டி துண்டுல சேர்த்து வச்சுக்கிடுவாடா? நாங்களே ஒண்டி துழ குடித்தர நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏதோ அண்டா குண்டா ரெண்டு வாளியில சேமிச்சு வச்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு ஒரு நாள் குளிக்கலாம், குடிக்கலாம். ஐயா, நாட்டில் நீங்க சேமிக்கணும். ஐயா, நாட்டில் நீங்க சேமிக்கணும். மக்களெல்லாம் மழை நீரை சேமியுங்கள், நீர் பஞ்சத்திலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். அவ்வளவுதான், முடிஞ்சு. பிரதமர் முதல்வருடைய கடமை முடிந்து விட்டது, அவ்வளவுதான். குப்பை இல்லாத நாடாக்குவோம். எப்படி? கேடுகட்ட கேவலங்கட்ட குப்பைகள் உங்களை அப்புறப்படுத்தாமல் இந்த நாட்டை தூய்மை இந்தியாவாக ஆக்க முடியாது, ஆக்க முடியாது. நம் மக்களுக்கு தான் எப்படி அறிவு? நான் இந்த வீதியில கத்திட்டு இருக்கேன், எவ்வளவு கோடி கனவை கொட்டி தள்ளுறோம் என் மக்களுக்கு முன்னாடி. பூமியின் சொர்க்கமாக என் தாய் நிலத்தை மாற்றுவேங்கிற. அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. இலவசம்ங்கிற வார்த்தையை இல்லாது ஒழிப்பேங்கிற. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்போங்கிறோம். ஒருத்தங்க அதில் விழல. ஆடு மாடு வளர்ப்பதை அரசு பணியாக்குவோங்கிறோம். சிரிக்கிறான். அமெரிக்கா போயிட்டு வந்து அண்ணாதுரை பேசுனது, ஆடு மாடு வளர்க்கறதை நான் அரசு நான் வந்து எல்லாரையும் ஊக்க வளர்க்க சொல்ல போறேன் அப்படின்னு. அதை நான் சொல்லும்போது சிரிக்கிறது. 4 5 தலைநகரம் உருவாக்குவேன். கேவலம் இவர் 5 தலைநகரம். அந்த ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே ஒரு 4 தலைநகரம் அறிவிச்சிட்டாரு. அருமையான திட்டம், அருமையான திட்டம். ஆனா செருப்பு கட்டி என்ன சொன்ன கேட்கணும்ல. பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு சொல்லு? சாராய மதிப்பு 22,500 கோடி. பால் உனக்கு எங்கிருந்து வருது? பால் எங்க இருந்து வருது? ஒரே நாள்ல லிட்டருக்கு 6 ரூபாய் விலையேறி போச்சு. எத்தனை யார்? ஆந்திர முதலாளி. ஏன் உன்னால கட்டுப்படுத்த முடியல? உன்னால முடியல. பால் கிடையாது, பால் போல ஒன்று. என்ன ஆந்திர முதலாளி இங்க அவங்க சின்ன தமக்கு குழந்தைக்கா பால் பிச்சு கொண்டு வரான். அப்படியே அதுல சோப்பு தண்ணி, கண்ட கண்ட கருமாந்திர தண்ணி எல்லாத்தையும் கலந்து கொண்டு வந்து வித்து விடுவான். நான் எங்க அப்பா நம்மால் வார்த்தை கிட்ட, அப்பா பால் குடிக்கலாமா? குடிக்கலாம், மாடு எங்க இருக்குன்னு கேட்டார். எத்தனை கோடி பேர் பால் குடிக்கிறான், எங்க மாடு இருக்கு? பால் இல்லாது. நீ இந்த மாம்பழம், மாம்பழ பருவத்துல மாம்பழ சாறு, மாம்பழத்தை கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்து குடிச்சா மாம்பழ சாறு, மேங்கோ ஜூஸ் வச்சுக்க.
எந்த காலத்திலையும் மாங்காய் ஜூஸ் குடிக்கலாமா? விளம்பரம் எப்ப பார்த்தாலும் மாம்பழ ஜூஸ். என்ன டேய், அது மாங்காய் ஃப்ளவர், லெமன் ஃப்ளவர், அது மாதிரி இது மில்க் ஃப்ளேவர். பால் போல ஒன்று, பால் இல்லை. இது ஆட்சியாளர்களின் சாதனைகளில் இது ஒன்று, இது ஒன்று. ஐயா அப்படிதான் காமராஜா பேசியிருந்துக்கிறாரு. குறுக்கு குறுக்கு இதே மாதிரி ஒருத்தர் பேசிட்டு இருந்துக்கிறாரு. இவங்க மாதிரி சத்தம் போட்டு ஹே சுமார் ஹே சுமார்னு இவர் அட விடுன்றேன், அவனா பேசுறேன், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்றேன். அவர் தான் இப்ப சாராய கடை திறந்து விட்டவர். அது மாதிரி அவரா பேசுறாரு. அவருக்குள்ள இருக்கிறது, அவருக்குள்ள இருக்கிற அந்த என்ன சொல்றது ஐட்டம் பேசுது, சரக்கு பேசுது. இதெல்லாம் என்ன கொடுமை, நான் அனுபவிக்காத கொடுமை. திருநெல்வேலியில பேசிட்டு ஒருத்தன் வந்தா வேகமா சைக்கிள்ல டபக்குன்னு சைக்கிளை போட்டு ஏ சீமா நிப்பாட்டுட்டான். ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. இதே மாதிரி மக்கள் நின்று கேட்டிருக்காங்க. நல்ல வெயில் வேற, மரத்து நல்ல. நான் என்ன பண்ணேன், ஏய் நிப்பாட்டு, குவார்டர் 100 ரூபா தான், 100 ரூபா 105 ரூபா கேட்டாம்லே, வா என்னன்னு கேளு வா. நான் பட்ட பாடு இருக்கேன். அப்புறம் ஒரு ஊர்ல எதையோ அலங்காநல்லூர்ல எதையோ பேசிட்டு இருந்தேன். ஒரு எந்திரிச்சு குறுக்கு குறுக்கு, அது அது எப்படி, இது இது எப்படி, அது ஏன் அதை செய்யல, நீ இது ஏன் செய்யல? ஏய் என்ன இந்த கேள்வியில நீ கருணாநிதி ஜெயலலிதாட்ட கேட்டிருக்கணும்யா, நீ எனக்கிட்ட கேட்கிறியன்னு, நீ தானே வந்திருக்க. அவன் என்னடா சிக்கிட்டான் சீமான்னு வச்சு செஞ்சிருவோம்னு நினைக்கிறான். அதாவது ஒரு கொடுமை, பல கொடுமைகள் நடக்குதுல, அதுல இது ஒண்ணு. என்ன செய்யறது, அவனுக்கு அவனுக்கு அவனுடைய எதிர்கால பிள்ளைகளுக்குமா தான் இவ்வளவு வேலையை இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு வேண்டியது இருக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், எங்களுடைய அரசியலை நீங்கள் கூராய்ந்து பார்க்கணும். நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் மாற்று திட்டங்களை சொல்றோம். கல்வி என்றால் எப்படி கொடுப்போம்? அனைவருக்கும் சரியான சமமான கல்வி, தரமான கல்வியை கொடுப்போங்கிறோம். அனைவருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவத்தை கொடுப்போங்கிறோம். அது எப்படி அந்த தரத்தை மேம்படுத்த என்ன செய்வோம்? அமைச்சர் பெருமக்களா, மாமன்ற உறுப்பினர்களா, சட்டமன்ற உறுப்பினர்களா, பாராளுமன்ற உறுப்பினர்களா, எவருடைய பிள்ளையானாலும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றுவோம். அதே போல மருத்துவமனையா, அரசு மருத்துவமனையில் தான் அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்குதான் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று சட்டம் இயற்றுவோம். தானாக மருத்துவத்தின் தரம் உயரும். இங்க அப்படி இல்லை, இங்க அப்படி இல்லை. எல்லாம் தனியார் மயப்படுத்திக் கொண்டிருக்குது. பொது நிறுவனம் என்ற ஒன்றே கிடையாது. வங்கி தனியார், ஏற்கனவே இருக்கிற பொது நிறுவனங்களை, வங்கிகளை தனியார் வங்கிகளோடு இணைக்கிறார்கள். எப்படிப்பட்ட நாடு? 1,76,000 கோடியை மத்திய வங்கி ரிசர்வ் பேங்க்ல இருந்து எடுக்குது. இது எதுக்கு எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க, அதெல்லாம் இப்ப சொல்ல மாட்டோம்ங்குது. எப்ப சொல்லுவீங்க? இந்த காசையெல்லாம் கரியாக்கிட்டு கருமாதி பண்ணிட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். என்ன சொன்னாங்க? இந்த ஊழல, இந்த பணம் செல்லாதுன்னா நாடு அப்படி வளர்ந்துரும், இப்படி வளர்ந்துரும், ஜிஎஸ்டி வந்துருச்சுன்னா அப்படியே பல லட்சம் கோடி வந்துடும், வரியை வாங்கி அப்படி வந்துடும், நாடு வளர்ந்துரும். அப்புறம் எதுக்கு இவ்வளவு பொருளாதார வீழ்ச்சி வந்துச்சு? சமாளிக்க முடியல. இந்த வீழ்ச்சியிலிருந்து எப்படி மீள்வதற்கு என்ன திட்டம் இருக்கு, மாற்று வழி என்ன இருக்குது? இப்போ உட்காந்துட்டு ஜிஎஸ்டி அதுக்கு குறைக்கிறேன், இதுக்கு குறைக்கிறேன், நாங்கள் இந்த ஜிஎஸ்டியால நாடு நாசமாகும் சொன்னபோது ஏன் கேட்கல? கேட்கல. எளிய மக்களின் குரல் எடுபடல. எனவே அன்பிற்குரிய மக்கள், அறிவார்ந்த சொந்தங்கள், நீங்க உங்கள் சொந்த பிள்ளைகளை நம்பணும், நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். முதல்ல நீங்க வன்னியர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் உள் ஒதுக்கீடு கொடுப்பேன் என்று சொல்ல ஸ்டாலின் சொல்றார்ல, அவரை எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க நீங்க யார் என்ற ஒரு கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். நீங்க யார் முதல்ல? நாடு என்னது, இந்த நிலம் என்னது, நீங்கள் யார் எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க? எப்படி இது? காலங்காலமாக இந்த இனம் அடிமைப்பட்டு ஓர்மை இல்லாம சிதஞ்சு அழிஞ்சு வலிமை இழந்து போயிடுச்சு. ஐயா முத்துராமலிங்கத்தவர் சொல்றாருல, யானை எவ்வளவு வலிமை மிக்க மிருகம், தன் வலிமை தெரியாது மண்டியிட்டு போவோன் வருவனையெல்லாம் முதுகில் தூக்கி சுமப்பது போல இந்த இனம் தன் வலிமை தெரியாமல் போவோன் வருவோன் எல்லாம் அதிகாரத்தை கொடுத்து விட்டு அடிமையாகி போனதுங்கிறது. புரியா? நாய்க்கு வீசுற எறும்பு துண்டு மாதிரி தேர்தல் நேரங்களை சில சலுகைகளை அறிவிப்பது. நான் வந்தால் மிக்சி கொடுப்பேன், கிரைண்டர் கொடுப்பேன், மின்விசிறி கொடுப்பேன், ஸ்கூட்டி கொடுப்பேன், இலவசமாக கல்வி கொடுப்பேன். நான் சொல்றேன் தரமா சமமா. தனியார் முதலாளிகளோடு சண்டை போடுவேன். நான் சொல்றேன் சண்டை. நாங்க நடத்துற பள்ளி கல்வியில கல்வித்தர அதிகமா இருக்கா, சரியா இருக்கு, தரமா இருக்கா? தனியார் முதலாளிகள் நடத்துறது தரமா இருக்கா? போட்டி. பொது திறனுக்கு வரும்போது என் பிள்ளை வெல்றானா உன் பிள்ளை வெல்றானா, விளையாட்டுல அறிவுல வா போட்டி பார்த்துக்கிறோம். அப்படி ஐயா ஸ்டாலின் சொல்ல சொல்ல, நான் வந்தால் கல்வி இலவசம் சொல்ல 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 முடியாது. ஏன்? பல தனியார் கல்வி நிறுவனங்களை நடத்துவதை அவர்கள்தான். தரமான மருத்துவம் நாங்கள் தருவோம் இலவசமா, உலக தரத்திற்கு மருத்துவத்தை தருவோம். நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ, முதல் அமைச்சருக்கு என்ன கிடைக்குமோ, அது சாதாரண கடகோடி மனிதனுக்கும் கிடைக்கும். அதுதான் ஜனநாயகம். அப்படி நீங்க கொண்டு வர முடியும், நான் கொண்டு வருவேன் சொல்ல முடியாது. பல தனியார் மருத்துவமனைகளை நடத்துவதை அவர்கள் தான். ஐயா எடப்பாடி சொல்லுவாரா, நான் வந்தா அது செய்வேன், வளத்தை பாதுகாப்போம் என்று ஒருத்தர் சொல்றாங்களா?
எப்படி இருக்குது? இந்த பூமி ஒன்றுதான். நீங்கள் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக முடியாது. உங்களுக்கு மட்டும் இந்த கையளிக்கப்படல. நீங்க வாழ்ந்து தீர்த்து விட்டு போக முடியாது இந்த பூமி. வழி வழியே உங்க வருகிற உங்கள் சந்ததியினருக்கு. அப்படித்தான் என் தாத்தனும் பாட்டனும் இது விட்டுட்டு போனான். ஆனால் நீங்க என்ன விட்டுட்டு போக போறீங்கன்னு பாருங்க. இந்த கேடுகட்ட அரசியல் அழுக்கு குப்பை இவர்களை இதையெல்லாம் மாற்றி படைக்கிறதற்கு கற்றறிந்த இளைஞர்கள், புரட்சிகரமான இளைஞர்கள் எழுந்து வரணும். தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக வரணும். ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக வரணும். நீங்கள் வெளியில வந்து வீதியில் நின்று போராட வேணாம், வீட்டுக்குள்ள இருந்து போராடுங்க. ரோட்டுக்கு வர வேணாம், வீட்டில் இருங்க. வீட்டை வெல்ல முடியாதவன் நாட்டை வெல்ல முடியாது. வீட்டில் இருங்க. அவர்களை வாக்குக்கு காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற முறையில் இருந்து நம் பெற்றோர்களை மாற்றுங்க. முடியலையா உங்களுக்கும் கீழே இருக்கிற உங்கள் தம்பி தங்கைகளை மாற்றுங்க. வருங்கால தலைமுறையை நேர்மை உண்மையுமாக உருவாக்குங்க. தண்ணீர் மேல் நோக்கி பாய்வதில்லை, கீழ் நோக்கித்தான் பாயுது, பேரெழுச்சியாக பாயுது. நீங்க உங்களிலும் இளையவர்களை நோக்கி போங்க. நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பதருக்குள் நெல்மணிகளை தேட வந்தவன் இல்லை. இதை பல முறை பேரறிவிப்பு செஞ்சிருக்கேன். நானே உழுது விதைச்சு அறுவடை செய்து நல்ல நெல்மணிகளை பொறுக்க வந்தவன் நான். நீங்க இந்த மாதிரி அவர் வந்து அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, அதெல்லாம் நான் சொல்ல வரல. நானே உருவாக்கி நானே கொண்டு போயிடுவேன். என்ன கொஞ்சம் காலாகும், அவ்வளவுதான். ஆனால் நிச்சயமாக இந்த அரசியல் மாற்றம் இந்த நிலத்திலே நிகழும். நாங்கள் அப்படிலாம் விட்டு போக மாட்டோம். நீங்க தோக்கடிச்சு தோக்கடிச்சே நீ தோத்து போயிடுவ என்னைய. நான் சோர்வடைய மாட்டேன். நீ திமுக அதிமுகவுக்கு ரெட்டாலைக்கு உதயசூரியனுக்கே போட்டுக்கிட்டே இருக்கேன் ஓட்டேன். அந்த ஓட்டு போட்ட கைக்கெல்லாம் குஷ்டம் வந்து அப்படி கஷ்டம் வந்துடும். நீ ஒரு கஷ்டமும் தீராது, குஷ்டம் தான் வரும். அப்புறம் ஐயா எம்ஆர் ராதா ரத்த கண்ணி அடிச்ச மாதிரி ஈ அடிக்க கூட நாங்கள் தான் வந்து பாம்படா பாம்படா பெரியப்பா அடிச்சு விட்றா, ஈ அடிச்சு விட்றா, நாங்கள் தான் அடிச்சு விடணும். பார்த்துக்க, இந்த நாடு ஆதார் அட்டை இருந்தால் தான் இந்த வயதான முதியவர்களுக்கு ஓய்வூதியம்ன்றுச்சு. ஆதார் அட்டை. குஷ்டரோகி எங்கே போய் கைரேகை வைப்பார், ஆதார் அட்டை எடுப்பார்? அவர் வந்து கத்துறாரு, 2000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்திய, அதை வச்சு சாப்பிட்டு இருந்தேன், கால் நடக்க முடியல, கண் பார்வை மங்கிருச்சு. இவன் ஆதாருக்கு கண்ணை நல்லா முழிச்சு பாரு, கருவிலியை காட்டுங்கிறான், கைரேகை வாங்கிறான். அவன் எப்படி வைப்பான்? கொடுமையான குஷ்டரோகிகள்கிட்ட சிக்கிருச்சு நாடு, ஒன்றும் தப்பிக்க முடியாது. அறிவார்ந்த மக்கள் ஆட்சி கட்சி ஆட்சிகளால் இதை சரி செய்ய முடியாது. புரட்சியால் ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். அதுக்கு வழி கொடுங்க, எங்களுக்கு வாக்கு கொடுங்க. விவசாயத்தை நீங்க பாருங்க, எங்க சின்னத்தை பாருங்க, கை கட்டிட்டான். கை கட்டி நிற்கிற அந்த விவசாயிக்காக கை நீட்டி ஒரு வாக்கு கேட்கிறோம். நாங்கள் கேட்கறது வாக்கு இல்லை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கை.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாக்கை நாங்கள் ஓட்டு கேட்கவில்லை, இனத்தின் உரிமையை கேட்கிறோம். அதை உரிமையோடு கேட்கிறோம், எங்கள் உறவுகளிடத்தில் கேட்கிறோம். புதிதாக நீங்கள் ஒன்றும் திமுக அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தல, அரை நூற்றாண்டுகளுக்கு மேல செலுத்திட்டீங்க. என்ன சாதிச்சிட்டீங்க?